Success TV நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மாநகராட்சி நகர விற்பனை குழு தேர்தல் வருகின்ற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னையில் நடைபெற உள்ளது. சென்னை டி நகரில் உள்ள சாலையோர கடை நடத்தி வரும் வியாபாரிகளின் தேர்தல் இது. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேல் வியாபாரிகள் ஓட்டு உரிமை பெற்றுள்ளார்கள். இந்த தேர்தலில் பல பேர் போட்டியிடுகின்றார்கள். ஓபிசி பிரிவில் எண் நான்கு வரிசையில் வியாபாரிகளின் சேவகன் திரு சேவல் ஆ கேசவன் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். இதோ உங்கள் பார்வைக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய பேர் கேசவன். டி நகர் உஸ்மான் ரோட்டில் வியாபாரம் பண்ணிட்டுருக்கேன். டி நகர் வியாபார சங்க தலைவராக இருக்கேன்.
உங்கள் வியாபாரம் எத்தனை வருஷமா பண்றீங்க சார்?
சார், நான் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே பண்ணுறேன் சார். உஸ்மான் ரோட்டில் உஸ்மான் ரோட்டில் எம்எல்ஏ ஆஃபீஸிலேருந்து நல்லி நூறு வரலையும் வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் வந்து நாங்கள் ஜிஆர்டி வரலையும் எங்கள் சங்கம் செயல்பட்டுருக்கு. அந்த சங்கத்தில் வந்து தலைவராக இருக்கேன்.
சார் இப்போ சென்னை மாநகராட்சி நகர விற்பனை குழு வந்து தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. அந்த தேர்தல்னா என்ன சார்? அது வியாபாரிகளுக்கு என்ன பயன்?
சார், சென்னை மாநகராட்சி நகர விற்பனை குழு மூலயமா இப்போ தேர்தல் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? இது மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வியாபாரிகளுக்காக ஒரு ஆக்டு ஒதுக்கி அந்த ஆக்ட் மூலயமா வந்து சாலையோரத்தில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் நல்லபடியாக இருக்கணும், அவங்களுக்கு தேவையான நன்மைகள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டதான் இந்த ஸ்ட்ரீட் வெண்டர் கமிட்டி. இந்த கமிட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக நம்ம சென்னையில் வந்து இயங்கிட்டு இருக்குது. மாநகராட்சி மூலயமா தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வெண்டர் கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து டி நகர் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டி நகரில் வந்து சாலையோர வியாபாரிகள் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெரிய கண்ணீர் வர மாதிரி இருக்கும். போலீஸு, அதுக்கப்புறம் கார்ப்பரேஷன், இவங்க எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலையோரத்தில் வியாபாரம் பண்ணுறவங்கள யாருமே அங்கே வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விரட்டுவாங்க சார். ஆனால் உலக நாட்டில் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவே வந்து இந்த சாலையோர வியாபாரத்தை வந்து அங்கீகரிக்கிறாங்க. ஏன் அங்கீகரிக்கிறாங்கன்னா, குறைஞ்ச விலையில் பொதுமக்களுக்கு போய் சேர்றதுக்காக தான் இந்த சாலையோர வியாபாரம். அப்படி இருக்கும்போது சென்னையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டி நகர் மற்றபடி எல்லா இடத்துலையும் ஒரு பொதுமக்கள் அதிகமாக கூடுற இடத்துல இந்த சாலையோர வியாபாரிகளுக்கு வந்து இடையூறு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், எவ்வளோ வந்து வற்புறுத்தி சொன்னோம், கேட்கல. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா வியாபாரிகளும் ஒன்று சேர்ந்து டெல்லி வரலையும் போயிட்டு எங்களுக்கு வந்து இங்கெல்லாம் இருக்கு, தமிழகத்தில் வந்து இந்த ஸ்ட்ரீட் வெண்டர் கமிட்டி இன்னும் அறிமுகப்படுத்தி எந்த எலெக்ஷனும் நடத்தலை அப்படின்னு நாங்கள் வந்து டெல்லி கோர்ட்டில் வந்து ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணி நாங்கள் போடுறோம். அதில் வந்து எங்களுக்கு வெற்றி அடையுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதன் மூலியம் தமிழ்நாடு முழுக்க இந்த ஸ்ட்ரீட் வெண்டர் கமிட்டி அறிமுகமாகுது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அப்படி அறிமுகமாகி இது ரெண்டாவது மூணாவது எலெக்ஷன் சார்.
சார், நீங்க வந்து வியாபாரி சங்க தலைவராக இருந்திருக்கீங்க. வியாபாரிகளுக்கு என்ன விஷயங்கள் செஞ்சு கொடுத்தீங்க? அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு வந்து நீங்க எப்படி நிவர்த்தி பண்ணீங்க?
சார் கார்ப்பரேஷனும் போலீஸும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதினஞ்சாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டி நகர் உஸ்மான் ரோட்டில் கடையே போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் உச்சநீதிமன்றம் வரையிலும் சென்று சட்ட போராட்டம் நடத்தி அதன் அடிப்படையில் நாங்கள் ஆர்டரு வாங்கி இன்றைக்கி வந்து டி நகரில் எல்லோரும் நல்லபடியாக கடை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பேஸ் பண்ணி தமிழகம் முழுக்க சாலையோர வியாபாரிகள் கடை போட்டிருக்காங்க. பயோமெட்ரிக் பண்ணி கார்டு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெண்டிங் கமிட்டி நகர விற்பனை குழு சங்க தேர்தலே இப்போ நடத்துகிறாங்க சார்.
சார், இப்ப இந்த தேர்தலை வந்து கூட்டமைப்பு சார்பாக போட்டிடுறாங்க நிறைய பேர். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கூட்டமைப்பு அப்படின்றது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை சார். கூட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு, அது கட்சி தான். அது கூட்டமைப்புன்னு சொல்லிக்கலாம், ஆனால் அது கட்சி தான், அது கம்யூனிஸ்ட்டு கட்சி தான். டி நகரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அப்படி கூட்டமைப்பு மூலயமா வியாபாரிகளுக்கு எந்த ஒரு நல்லதுமே செஞ்சது கிடையாது. வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே உள்ள வியாபாரிகளாக சேர்ந்து அவங்கவுங்க பிரச்சனை அப்படி தான் சரி பண்ணியிருக்கிறோம். கூட்டமைப்பு மூலயமா எந்த ஒரு பிரச்சனையும் சரி செஞ்சது கொடுத்ததா யாருக்குமே அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை. கூட்டமைப்பில் வந்து எனக்கு அந்த கூட்டமைப்பில் நிற்கிறேன்னு சொல்கிறாங்க, கூட்டமைப்பாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டமைப்பாக நிற்கிறோன்னா வியாபாரிகளுக்குள்ளே வேணால் ஒரு ஒற்றுமையாக வந்து பேசி நிற்கலாமா கோசம் கூட்டமைப்பு வந்து இதில் தலையிடுதுன்னா அப்போ அரசியல் அவங்களுக்கும் ச சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக இதில் கம்யூனிஸ்ட் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குதுன்னா அரசியல் இருக்குது.
இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் போட்டிடுறாங்க. அவங்க அனைவரும் வந்து வியாபாரிங்களா?
இந்த தேர்தலில் போட்டியிடுறவங்க அனைவரும் வியாபாரிகளான்னு இந்த கார்ப்பரேஷன் தான் போயிட்டு நேரடியாக வந்து ஆய்வு பண்ணணும். கார்ப்பரேஷன் நேரடியாக ஆய்வு பண்ணுறதே கிடையாது. கார்டு கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொடுக்குறாங்க, ஓகே. இப்போ வந்து தேர்தலில் போட்டிடுறோம், நம்ம கார்டை வச்சு தான் போட்டிடுறோம். அந்த போட்டிடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு கடை இருக்குதா இல்லையா அப்படின்ன்றதும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆனால் தேர்தலில் போட்டியிடுறவங்க பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, இந்த வியாபாரத்தில் போட்டியிடுற எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில நபர்கள் வியாபாரிகளே வியாபாரம் செய்யணும் அப்படின்ற உள்நோக்கத்தில் நிறைய பேர் வந்து போட்டிடுறாங்க. அது வந்து நல்ல எல்லா வியாபாரிகளுக்கும் தெரியும். அதனால் கவனமாக இருந்து இந்த வியாபாரிகளை வியாபாரம் செய்ய துடிக்கும் நபர்களிடமிருந்து அவங்கள அகற்றணும்னா நீங்கள் நல்ல சரியான நபருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்ப இந்த தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றால் வியாபாரிகளுக்கு நீங்க என்ன செய்வீங்க? அவங்களுக்குலாம் எப்படி வந்து பாதுகாப்பா இருப்பீங்க?
இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றேன்னா வியாபாரிகளுக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பணுன்றதை முதல்ல சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். டிசம்பர் மாதத்தில் மழை பெய்யும் போது வியாபாரிங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதில் வந்து வியாபார நலிந்த வியாபாரிகளும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு அஞ்சு கொடை கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுவேன். ரெயின் கோட்டை ஏற்பாடு பண்ணி தருவேன். மருத்துவ முகாம் ஏற்பாடு தருவேன் ஏற்பாடு பண்ணி தருவேன். நலிந்த வியாபாரிகளுக்கு நூறு கிலோ அரிசி, மல்லிகை சாமான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணி தருவேன். குழந்தைங்களுக்கு கல்வி செலவு இந்த வியாபார சங்கத்தின் மூலிமா ஏற்பாடு பண்ணி தருவேன். மருத்துவ முகாம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது காலநிலை மாற்றங்கள் மாறும்போது மருத்துவ முகாம் ஆறு மா ஆறு மாதத்துக்கு ஒரு ஒருக்காவோ இல்லை மூ மூணு மாதத்துக்கு ஒருக்காவோ மருத்துவ முகாம் நடத்தி அவங்க உடல்நிலையை பாதுகாத்து தருவேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாலும் முன்ன நின்று பாதுகாப்பேன்.
சார், இப்ப நடக்க போற வியாபாரி சங்க தேர்தலில் நீங்க எந்த பிரிவில போட்டிடுறீங்க?
அனைத்து சாலையோர வியாபாரிகளுக்கும் வணக்கம். நடைபெறவுள்ள வியாபார சங்க தேர்தலில் ஓபிசி பிரிவில் நான் போட்டியிடுகிறேன். வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி வியாபாரிகளுக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் வியாபாரிகளுக்கான தேர்தல். இந்த தேர்தலில் எனக்கு ஓபிசி பிரிவில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த காலத்திலும் சாலையோர வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பேன் என உறுதியளிக்கிறேன். வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தின் மிக பிரபலமான வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவரும் வன்னியர்களின் பாதுகாவலர் திரு எம் ஆர் பி உமாபதி அவர்கள் சக்சஸ் டிவியின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாபாரி தேர்தலில் ஓபிசி பிரிவில் போட்டியிடும் திரு டி நகர் கேசவன் அவர்களை ஆதரித்த தருணம்.
நடைபெறவிருக்கின்ற நடைபாதை வியாபாரிகளுக்கான தேர்தலில் போட்டியிடும் அன்பு சகோதரர், வியாபாரிகளின் சேவகன் டி நகர் கேசவன் அவர்களுக்கு வன்னியர் விடுதலை இயக்கம் முழு ஆதரவை அளிக்கிறது. வன்னிய சொந்தங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் டி நகர் வியாபாரிகளின் சேவகர் அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டி நகர் கேசவன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை அளிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஓட்டு ஓபிசி பிரிவில் எண் நான்கு வரிசையில் வியாபாரிகளின் சேவகன் திரு சேவல் ஆ கேசவன் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கள். இந்த வியாபாரி தேர்தலை பற்றி வியாபாரிகள் என்ன நினைக்கிறார்கள், யாருக்கு ஓட்டு போட போகிறார்கள் என்று Success T V news team T நகரில் உள்ள சாலையோர வியாபாரிகளை நேரில் சந்தித்தோம். இதோ வியாபாரிகளின் கருத்து.
எவ்வளோ தேர்தல் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பழகிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போக போறீங்க சொல்லுங்க.
நான் வந்து கேசவனுக்கு போட போகிறேன். வியாபாரி சங்க வியாபாரி இதில்
நடக்க போகிற தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமானது வியாபாரிங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா. அதில் வந்து எங்களுக்கு யார் நல்லது செய்வாங்கன்னா கேசவன் அவர்கள் தான் எங்கள் ஓட்டு. எங்கள் சார்பாக எல்லாம் வியாபாரிங்க ஒட்டுமொத்த வியாபாரிகள் சார்பாகவே கேசவன் அவர்கள் தான்.
வியாபாரிகள் தியாகராய நகரில் பல இன்னல்கள் நடுவில் இங்கே நாங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய கேசவன் அண்ணா வந்து பல ஆண்டு காலமாக எங்கள் கூட எக்ஸ்ட்ரா ஒன்னோட ஒன்றா இருந்து எங்களுக்கு நிறைய விஷயத்தில் வழிகாட்டியாக இருக்கிறாங்க. எங்களோட பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க முன்னெடுத்து வைக்கிற எல்லா பிரச்சனைகளுமே எங்களுக்கு சாதகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்காங்க. இந்த தேர்தலையுமே அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா பகுதியில் மக்களும் கேசவனா தேர்ந்தெடுத்தாங்கன்னா நாங்கள் அடைந்த பயன்கள் எல்லாமே அவங்க அடையிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
கேசவனுக்கு தான் போடணும்.
அவர் கேசவன் தான் மீண்டும் தலைவர் நாங்கள் ஆசைப்படுறோம். அவர் வந்தால் தான் வியாபாரிகள் நல்லது செய்வார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் மீண்டும் நாங்கள் கேசவனுக்கு தான் ஓட்டு போட போகிறோம்.
தேர்தல் பற்றி சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கேசவனுங்க. இப்போ சங்கத்தை பொறுப்பாக நடத்துகிறாரு, அதனால் அவருக்கே ஓட்டு போடலான்னு இருக்கும்.
எங்கள் தலைவர் கேசவனுக்கு ஓட்டு போட போகிறோங்க.
எதுக்காக சார் பர்டிகுலர் அவர் சொல்றீங்க?
அவர் வந்து எங்களுக்கு எல்லாமே நான் முன் வந்து ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணுறாருங்க. எங்களுக்கு தலைவராக வந்து அவர் தான் எல்லாமே வழி நடத்துகிறாரு. அதனால் அவருக்கு போடுறோம்.
அவர் கேசவனுக்கு கேசவனுக்கு
எதுக்காக அவருக்கு நீங்கள் போடுறீங்க?
அவர் நல்லா பண்ணுறாரு, நல்லா போடுறோம்.
சார் கேசவந்திக்கு தான் சார் ஓட்டு போடுவோம் நாங்கள். ஆரம்பத்தில் தான் இங்கே இருக்கார். இங்கே கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அவருக்கு தெரியும். வேறு யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சங்கம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே இருக்கார், அவருக்கு எல்லாமே தெரியும். யார் யார் பழைய ஆள் புது ஆள் எல்லாமே அவருக்கு தெரியும். அதை வச்சு தான் சொல்கிறேன், அவருக்கு தான் சார் ஓட்டு போடுவேன்.
கேசவன் இருக்காப்புல, அவர் இருக்காப்புல, அவர் கொஞ்சம் இவங்க டீமு கொஞ்சம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுறோம்.
இப்போ எதுக்காக அவர் பர்டிகுலராக கேசவன் பேர் சொல்றீங்க? என்ன பண்ணியிருக்காரு?
இல்லை, அதாவது ஏற்கனவே அவங்க இருந்தாங்க நிர்வாகத்தில், இது நல்லா பண்ணாங்க. ரெண்டாவது இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணுவோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து அடிப்படையில் நாங்கள் ஓட்டு போடுறோம்.
சார், இப்போ நடக்க போகிற வியாபார தேர்தலில் யாருக்கு போட்டு போறீங்க ஓட்டு?
கேசவ அண்ணனுக்கு.
எதுக்காக?
அவர் இந்த சங்கத்தை கரெக்டாக பார்த்துக்கிறாரு.
யாருக்கு ஓட்டு போடுறீங்க?
கேசவனுக்கு போகணும்.
வியாபாரி தேர்தலில் வந்து யாருக்கு ஓட்டு போட போறீங்க, எதுக்காக?
எங்கள் அண்ணன் கேசவனுக்கு தான்.
சார், என்ன விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு?
அவர் எல்லாமே பண்ணுறா, உதவி பண்ணுறாப்புல.
ஓபிசி பிரிவில் போட்டியிடும் வியாபாரிகளின் சேவகன் திரு சேவல் ஆ கேசவன் அவர்கள் வெற்றி பெற சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேர்தலில் ஏற்படும் மாற்றம் வியாபாரிகளின் முன்னேற்றம். நன்றி.